உங்கள் அன்பு தோழியின் கணபதி பாடல். இன்னைக்கு நான் என் பொண்ணோட சேர்ந்து தான் இந்த பாடலை பாட போகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம். ஏகதந்தாய கணபதி வக்ரதுண்டாய கணபதி கௌரிதனயாய கணபதி ஓம் ஓம். ஏகதந்தாய கணபதி வக்ரதுண்டாய கணபதி கௌரிதனயாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம். பாலசந்திராய கணபதி மயூரேஷாய கணபதி மும்முகாய கணபதி ஓம் ஓம். பாலசந்திராய கணபதி மயூரேஷாய கணபதி மும்முகாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. அத்திமுகத்தாய கணபதி ஆனைமுகத்தாய கணபதி உச்சிட்டாய கணபதி ஓம் ஓம். அத்திமுகத்தாய கணபதி ஆனைமுகத்தாய கணபதி உச்சிட்டாய கணபதி ஓம் ஓம் மகாகணபதி ஓம் மகாகணபதி. தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம். மோதக பிரியனாய கணபதி சங்கடகராய கணபதி கஜானனாய கணபதி ஓம் ஓம். மோதக பிரியனாய கணபதி சங்கடகராய கணபதி கஜானாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. ஐங்கரனாய கணபதி கணநாதாய கணபதி லம்போதராய கணபதி ஓம் ஓம்.
ஐங்கரனாய கணபதி கணநாதாய கணபதி லம்போதராய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம். சத்தியாய கணபதி சித்தியாய கணபதி புஷ்பாயாய கணபதி ஓம் ஓம். சத்தியாய கணபதி சித்தியாய கணபதி புஷ்பாயாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. சிந்தாமணியாய கணபதி மூஷிகாய கணபதி யோகயாய கணபதி ஓம் ஓம். சிந்தாமணியாய கணபதி மூஷிகாய கணபதி யோகயாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம். ஏகதந்தாய கணபதி வக்ரதுண்டாய கணபதி கௌரிதனயாய கணபதி ஓம் ஓம். ஏகதந்தாய கணபதி வக்ரதுண்டாய கணபதி கௌரிதனயாய கணபதி ஓம் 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 மகாகணபதி ஓம் மகாகணபதி. தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம் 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 கணபதி தோம் தோம் கணபதி தோம் தோம் கணபதி தோம்.